பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு நான்கு சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி நாலு புள்ளி இரண்டில் இருபதாம் கணக்கு பார்க்கிறோம். பூஜ்ஜியம் கமா இரண்டு கமா ஐந்து கமா ஏழு கமா எட்டு என்ற இலக்கங்கள் மீண்டும் வராத வகையில் உருவாக்கப்படும் எல்லா நான்கு இலக்க எண்களின் கூட்டுத்தொகையை காண்க என கேட்கப்பட்டுள்ளது. புகத்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய நிபந்தனையை பயன்படுத்தி தான் அனைத்து நான்கு இலக்க எண்களின் கூட்டுத்தொகையை கணக்கிட போகிறோம். நிபந்தனையை முதல்ல எழுதிக்கலாம். அதாவது கொடுக்கப்பட்ட எண் இலக்கங்களில் பூஜ்ஜியம் ஒரு இலக்கம் எனில், பூஜ்ஜியம் ஒரு இலக்கமாக இருந்தது அப்படின்னா, இதற்கு முன்னாடி பூஜ்ஜியம் ஒரு இலக்கமாக இல்லாமல் இருந்த மாதிரி போட்டோம். பூஜ்ஜியமற்ற இலக்கங்கள் பத்தொன்பதாவது கணக்கில் போட்டோம். இதில் பூஜ்ஜியம் ஒரு இலக்கமாக அமைந்தது எனில் இவற்றை கொண்டு உருவாகும் எல்லா ஆறு இலக்க எண்களின் கூடுதல் கணக்கிடுவதற்கான நிபந்தனை. பூஜ்ஜியம் இருந்ததுன்னா இந்த நிபந்தனை, பூஜ்ஜியமற்றதாக இருந்தது அப்போ பூஜ்ஜியமற்ற இலக்கமாக இருந்ததுன்னா பத்தொன்பதாவது கணக்கில் பயன்படுத்தி இருக்கக்கூடிய நிபந்தனையை பயன்படுத்துகிறோம். இதற்கான நிபந்தனையானது என் மைனஸ் ஒன்று பிஆர் மைனஸ் ஒன்று பெருக்கல் இலக்கங்களின் கூடுதல் பெருக்கல் ஒன்று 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 எக்ஸட்ரா ஆறு முறை மைனஸ் அடுத்த ஒன்றில் என் மைனஸ் இரண்டு பி ஆர் மைனஸ் இரண்டு பெருக்கல் அதே இலக்கங்களின் கூடுதல் பெருக்கல் ஒன்று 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 எக்ஸட்ரா ஆர் மைனஸ் ஒரு முறை இங்கே பெருக்கிறோம். மதிப்புகளை பிரதியிடலாம். தரப்பட்ட இலக்கங்கள்னு பார்க்குறப்ப மொத்தம் ஐந்து இலக்கங்கள் இருக்குது. தரப்பட்ட இலக்கங்கள் பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து ஏழு எட்டு. இதில் இருக்கக்கூடிய எண், அதாவது உறுப்புகளின் எண்ணிக்கைன்னு பார்க்குறப்ப ஐந்து எண்கள் இருக்குது. ஆறு என்பது நான்கு இலக்க எண்ணை உருவாக்குறதுனால ஆறின் மதிப்பானது நாலுன்னு எடுக்கிறோம். இலக்கங்களின் கூடுதல் இலக்கங்களின் கூடுதல் இருபத்தி ரெண்டு. அதாவது பூஜ்ஜியம் ப்ளஸ் ரெண்டு ரெண்டு, ரெண்டு ப்ளஸ் அஞ்சு ஏழு, ஏழு ப்ளஸ் ஏழு பதினாலு, பதினாலு ப்ளஸ் எட்டின் மதிப்பு இருபத்தி ரெண்டு. இப்போ தேவையான நான்கு இலக்க எண்களின் கூடுதல் கணக்கிடலாம். தேர்ஃபோர் நான்கு இலக்க எண்களின் கூடுதல் கணக்கிடுவதற்கான நிபந்தனை என் மைனஸ் ஒன்று பி ஆர் மைனஸ் ஒன்று. என்னின் மதிப்பானது ஐந்து மைனஸ் ஒன்று பி ஆர் மைனஸ் ஒன்று நாலு மைனஸ் ஒன்று பெருக்கல் இலக்கங்களின் கூடுதல் இருபத்தி ரெண்டு பெருக்கல் ஆறு முறை பெருக்கிறோம். ஆறின் மதிப்பு நாலு, நான்கு ஒன்களை பெருக்கிறோம். மைனஸ் அடுத்து என் மைனஸ் இரண்டு ஐந்து மைனஸ் இரண்டு பி நாலு மைனஸ் ஆறு மைனஸ் இரண்டு இருபத்தி ரெண்டு பெருக்கல் ஆறு மைனஸ் ஒன்று நாலு மைனஸ் ஒன்று எனும் பொழுது மதிப்பானது மூன்று. நாலு மைனஸ் ஒன்று எனும் பொழுது ஆறு மைனஸ் ஒன்று, ஆறின் மதிப்பு நாலு, அப்போ மூன்று ஒன்களை பெருக்கிறோம். ஆறு மைனஸ் ஐந்து மைனஸ் ஒன்றின் மதிப்பானது நாலு பி த்ரீ பெருக்கல் இருபத்தி ரெண்டு பெருக்கல் நான்கு ஒன்களை பெருக்கிறோம். அஞ்சு மைனஸ் ரெண்டு மூணு, மூணு பி நாலு மைனஸ் ரெண்டு ரெண்டு பெருக்கல் இருபத்தி ரெண்டு பெருக்கல் மூன்று ஒன்களை பெருக்கிறோம். இதன் சுருக்கமானது நாலு ஃபேக்டோரியல் பை நாலு மைனஸ் மூணு ஃபேக்டோரியல்னு எழுதுவோம். பெருக்கல் இருபத்தி ரெண்டு பெருக்கல் ஒன்று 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 மைனஸ் மூணு ஃபேக்டோரியல் பை மூணு மைனஸ் இரண்டு ஃபேக்டோரியல் பெருக்கல் இருபத்தி ரெண்டு பெருக்கல் ஒன்று ஒன்று ஒன்று. நாலு ஃபேக்டோரியல் பை டினாமினேட்டர் மதிப்பு ஒன்று ஃபேக்டோரியல் இருபத்தி ரெண்டு பெருக்கல் ஆயிரத்தி நூற்றி பதினொன்று மைனஸ் மூணு ஃபேக்டோரியல் பை மூணு மைனஸ் ரெண்டு ஒன்று ஃபேக்டோரியல் பெருக்கல் இருபத்தி ரெண்டு பெருக்கல் நூற்றி பதினொன்று. ஒன்றால் பெருக்கிறப்ப அதே மதிப்பு தான். எனவே நாலு பெருக்கல் மூணு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ஒன்று இருபத்தி ரெண்டு பெருக்கல் ஆயிரத்தி நூற்றி பதினொன்று மைனஸ் மூணு ஃபேக்டோரியல் மூணு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ஒன்று பெருக்கல் இருபத்தி ரெண்டு பெருக்கல் நூற்றி பதினொன்று. முதல் மதிப்புகளின் பெருக்கல் பலனின் கூடும் பெருக்கல் பலனானது ஐந்து லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி எட்டு மைனஸ் இரண்டாவது இருக்கக்கூடிய உறுப்புகளின் பெருக்கல் பலன் மூணு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் இருபத்தி ரெண்டு பெருக்கல் நூற்றி பதினொன்றின் பெருக்கல் பலன் மதிப்பானது பதினான்காயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி இரண்டு. இது ரெண்டின் வித்தியாசமானது ஐந்து லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஆகும். Thank you.